Hi friends, welcome to cinema lover. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய படம் வந்து கருடன். துரை செந்தில்குமார் இயக்கத்தில் உருவாகி இருக்கக்கூடிய படம் தான் அந்த கருடன். இதுக்கு மியூசிக் போட்டிருக்கிற ஒரு Yuvan Shankar Raja, Arthur Wilson camera பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதில் நடிகர்கள் வந்து சூரி, சசிகுமார் அண்டு வந்து உன்னி முகுந்தன் மலையாள ஆக்டர் நடிச்சிருக்காங்க, மற்றும் பலர் நடிச்சிருக்கிறாங்க. இதோட ஒன்லைன் அண்ட் பிளாட் என்னென்னா, தன்னுடைய உண்மையான விசுவாசத்துக்காக போராடும் ஒரு உண்மை நண்பனோட கதை தான் வந்து இந்த கருடன். ஸோ இதில் வந்து சூரியோட கேரக்டர் ரொம்ப அருமையாக டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. பட் our character பார்க்கும்போது நமக்கு பழைய படமான பிதாமகன் வந்து நமக்கு நினைவுக்கு வருது. ஸோ பிதாமகன் அளவுக்கு அவருடைய நடிப்பு இல்லைனாலும் அவரும் தன்னுடைய நடிப்பை சிறப்பாக தான் அதில் வெளிப்படுத்தியிருக்கிறார் Soori. So Sasikumar as usual நம்மளுடைய நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி வந்து போகிறாங்க. அதே போல் அந்த உன்னி முகுந்தன் கேரக்டர் தான் வந்து ரொம்ப மோசமாக அதை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. அவர் வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு இரக்க சுபாவம் உள்ள ஒரு மனிதனாக காமிச்சிட்டு போக போக பார்த்திங்கன்னா வில்லத்தனம் ஓவராக இருக்குது. படத்தில் வில்லத்தனம் தேவை தான், ஆரம்பத்துலேருந்து எண்டு வரைக்கும் வில்லத்தனம், அந்த வில்லத்தனம் ரொம்ப அது மட்டும் கொஞ்சம் இயல்பாக இல்லாத மாதிரி என்னோடய பார்வையில் தெரிஞ்சிச்சு. ஸோ அந்த ஒரு விஷயத்தை மட்டும் அவருக்கு டிசைன் பண்ண அந்த கேரக்டர் மட்டும் அந்த ஓவர் வில்லத்தனம் இல்லாமல் அதை நம்பும்படியான ஒரு வில்லத்தனமாக கொண்டு வந்திருந்தாங்கன்னா இந்த படம் ரொம்ப அருமையான படம். கிராமத்தில் வில்லத்தனம் அதிகம் தான், அது ஒத்துக்கக்கூடியது தான். அதுக்காக வந்து ஒரு மனிதன் ஆரம்பத்தில் இரக்கமாக காமிச்சு அப்புறம் வந்து படம் முழுக்கமே ஒரு வில்லத்தனமாக தான் வராரு. ஸோ அந்த ஒரு இது ஏற்றுக்க முடியாத ஒரு இதாக இருக்குது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த படம் இன்னும் வேறு லெவலில் போயிருக்கும். ஸோ பட் ஆனால் சூரியோட நடிப்பு இது எல்லாத்தையும் ஓரளவுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுது. ஸோ இந்த படம் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான். ஸோ கண்டிப்பாக பாருங்கள். அடுத்து மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.